யோபு புத்தகத்தின் சாராம்சம் பாகம் 8. ஏவாளின் தோல்வியும் யோபுவின் வெற்றியும். இந்த பதிவில் ஏதேனில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் நன்மை தீமை என்ற இரு பிரிவுகள், இரு வெவ்வேறு வகைகள், குணாதிசயங்கள் இருப்பதை முதன் முதலில் தேவன் அறிமுகப்படுத்துகிறார். நன்மை என்ற இடத்தில் தேவன் இருக்கிறார், தீமை என்ற இடத்தில் சர்ப்பம் நிற்கிறது. நன்மை என்ற இடத்தில் ஜீவ விருட்சம் இருக்கிறது, தீமை என்ற இடத்தில் நன்மை தீமை அறியத்தக்க மரம் கனியோடு இருக்கிறது. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் கீழ்ப்படியாமை என்ற தேவனுக்கு விரோதமான செயலை தன்னுள் கொண்டவாறு நிற்கிறது. அதன் பக்கத்திலேயே நித்திய ஜீவனை கொடுக்கும் மரமும் நிற்கிறது. தீமையை அறிந்து கொண்ட மனித மனம் எல்லா தீமைகளையும் அலசி ஆராய்ந்துவிடும். அதில் தீய எண்ணங்களும் குறுக்கு வழிகளும் கூட அடங்கிவிடுகிறது. அதே தீமையான குணங்கள் கொண்டவர்களாகவே என்றென்றும் உயிரோடு இருக்க அவர்கள் அடுத்த காரியங்களை செய்ய சர்ப்பமானவன் தூண்டுவான் என்பதை அறிந்த தேவன் முதலில் அவர்களை தோட்டத்தை விட்டு வெளியேற்றுகிறார். ஆதியாகமம் 3:23 சொல்கிறது, அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார், சென்ட் ஹிம் என எழுதப்பட்டுள்ளது. 3:24 வசனம் சொல்கிறது, மனிதனை துரத்திவிட்டு, த்ரோ அவுட். தீமையின் பலனாக அவர்கள் ஏதேனிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர் அல்லது துரத்தப்பட்டனர். ஏதேனில் சர்ப்பத்திடம் ஏவாள் தோற்கடிக்கப்படுகிறாள். இங்கே தீமையை விட்டு விலகுகிறவரான யோபுவால் சாத்தான் தோற்கடிக்கப்படுகிறான். யோபு இதுவரை தேவனால் சோதிக்கப்படவில்லை. இப்போது அது தேவைப்படுகிறது. சாத்தான் சொல்வது போல் கர்த்தர் அவரை சுற்றி வேலி அடைத்திருந்தார். அந்த வேலிக்குள் சாத்தானால் புக முடியாததால் யோபுவை அவர் உத்தமரா இல்லையா என்று சோதனை செய்து அவருடைய இயற்கையான சுபாவம், ஜென்ம சுபாவம் எதுவென்று காண முடியவில்லை. யோபுவும் சோதிக்கப்படவில்லை என்றால் அவருடைய உத்தமம் நிரூபிக்கப்படாமல் இருந்திருக்கும். அவர் சன்மார்க்கர்தானா என்பது கேள்விக்குறியாயிருக்கும்.
தேவ ஆசீர்வாதங்களையும் செழுமைகளையுமே கண்ட யோபு அந்த ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ளவே அல்லது அவைகள் எல்லாம் பறிபோய் விடுமோ என்று தேவனை பற்றி கொண்டிருக்கிறார். ஒருவேளை அனைத்தும் பிடுங்கப்பட்டு விட்டால் அவர் தேவனுக்கு பயப்படுவதை தொடர்வாரா அல்லது வழி விலகி போவாரா என்ற உண்மையை விசுவாசிகளாகிய நாம் உணர்ந்து கொள்ள முடியாமற் போயிருக்கும். பின்பு யோபுவின் சரித்திரம் என்ற ஒரு புத்தகம் வேதத்திலேயே இடம் பெறாமல் போயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய தியானத்தில் யோபு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை கொஞ்சமாக மேலோட்டமாக பார்ப்போம். சங்கீதம் 16:10 சொல்கிறது, என் ஆத்மாவை பாதாளத்தில் விடீர், பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். சங்கீதம் 62:8 வசனம். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். யோபு 2:10 யோபு நிதானமாக பேசுகிறார். எண்ணாகமம் 5:16 எரிச்சலின் ஆவி என்று ஒரு ஆவி அறிமுகப்படுத்தப்படுகிறது. யோபு தன் உத்தமத்திலே நிலைத்திருந்த போது சாத்தான் யோபுவின் மனைவிக்கு அந்த ஆவியை கொண்டு வருகிறான். அவள் மிகவும் எரிச்சலாக யோபுவிடம் பேசும்போது யோபு நிதானமாக பதிலளிக்கிறார். அவருடைய நிதானத்தின் காரணம், தேவன் அனுமதிக்காத எதையும் யாராலும் பெற்றுக்கொள்ள முடியாது. சங்கீத புத்தகம் யோபுவின் காலத்திற்கு மிகவும் பின்னாக எழுதப்பட்டது. என் ஆத்மாவை பாதாளத்தில் விடீர் என்று தாவீது பாடுவதற்கு முன்பே இவற்றையெல்லாம் யோபு அறிந்து வைத்திருந்தார். ரோமர் 12:12 சொல்கிறது, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். யோபு 1:21 வசனத்திலேயே அவருடைய நம்பிக்கையின் விசுவாசத்தின் உறுதி நமக்கு தெரிகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், ஏனென்றால் கர்த்தர் கொடுத்ததை கர்த்தர் எடுத்துக்கொண்டார். நான் பூமிக்கு வரும்போது நிர்வாணியாக வந்தேன், அந்தபடியே போவேன் என்ற உண்மையை தெளிவாக அவர் அறிந்து வைத்திருந்ததால் தன் மனைவியிடம் கூறுகிறார். நாம் தேவன் கையில் நன்மைகளையே பெற்றிருக்கிறோம். நன்மை வரும்போது மட்டும் சந்தோஷமா இருக்கிறோம், கர்த்தருக்கு நன்றி செலுத்தி மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஆனால் தீமை என்று ஒன்று வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். நாம் நன்மையினால் சந்தோஷப்படுவதைப் போல தீங்கு நாளிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார். பிரியமானவர்களே, நமக்கும் இந்த இக்கட்டான சூழ்நிலை வரும்போது விசுவாசத்தில் தளர்வடைந்து விடுகிறோம். யாக்கோபு 1:12 சொல்கிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம் அன்பானவர்களே, சோதனைகள் வரும்போது தேவன் நம்மை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். நாம் சோதனையை ஜெயிக்கும் வரை அவரது பார்வை நம்மேலேயே இருக்கும். சாத்தான் நம்மை சோதிக்கவில்லை என்றால் ஏதோ ஒரு பாவம் நம்மிடமிருந்து சாத்தானுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்பது நிச்சயம். கர்த்தர் தம் கையில் ஜீவ கிரீடத்தை நமக்கு சூட அந்த கிரீடத்தை கையில் வைத்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார். சோதனைக்கு பின் நாம் உத்தமர்கள் என்று விளங்கின பின்பு அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவ கிரீடத்தை நம் ஒவ்வொருவருக்கும் தர ஆயத்தமாய் இருக்கிறார். உபாகமம் 13:3 சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு சோதிக்கிறார். உண்மையிலேயே அந்த வகையில் நாம் எல்லோருமே சோதிக்கப்படுகிறோம். சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே சோதிக்கப்படாமல் நம் பரிசுத்தத்தை நிரூபிக்க முடியாது. சோதனை என்பது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் அடையாளம். சோதனை என்பது தமக்கு சொந்தமான ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம். நாம் சோதிக்கப்பட தேர்ந்தெடுக்கப்படாமல் இருப்பதே ஒரு ஆச்சரியமான விஷயமாகும். ஏனெனில் ஒவ்வொரு விசுவாசிகளும் சோதனையை கடக்காமல் பரலோக ராஜ்யத்துக்குள் நுழைய முடியாது. யோபுவின் காலத்தில் அநேகர் சோதிக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தரை நன்கு அறிந்த அவருடைய நண்பர்களும் சோதிக்கப்பட்டிருப்பார்கள். யோபு எவ்வளவு உத்தமராக இருந்தாரோ அந்த அளவில் அவர் சோதிக்கப்படுகிறார். எலிப்பாஸ், பில்தாத், சோப்பார், எலிகு இவர்கள் சாத்தானின் கண்கள் உறுத்தும் அளவு பக்திமான்களாய் இருக்க வாய்ப்பில்லை. முழுமையான சோதனை அளவு 100 விழுக்காடு என்றால் யோபுவின் நண்பர்கள் 10 விழுக்காடு தேவ பக்தியில் 10 விழுக்காடு மட்டுமே சோதிக்கப்பட்ட சிறு அளவினர்கள். ஆனால் யோபுவின் நற்குணங்கள் 100 விழுக்காடு இருந்ததென்றால் அவர் அந்த 100 விழுக்காடு அளவு சோதிக்கப்படுகிறார். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களின்படி யோபு கர்த்தருடைய, அதாவது தேவனால் அனுமதிக்கப்பட்ட சாத்தானின் சோதனைகளை அவர் அற்பமாக எண்ணவில்லை. யோபு தேவனின் அன்பை ஆழ உணர்ந்தவர். தாம் சிட்சிக்கப்படுகிறோமா அல்லது சோதிக்கப்படுகிறோமா என்பதை யோபு உணர்ந்து கொள்ள முடியாமல் இருந்தாலும் எல்லாமே தேவனால் நடைபெறுகிறது என்ற உறுதியான மனநிலையில் அவர் இருக்கிறார். 1 பேதுரு 3:12, 13 வசனங்களில் பேதுரு சொல்கிறார், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. 2 நாளாகமம் 16:9 சொல்கிறது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருப்பவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
சாத்தான் பூமியெங்கும் சுற்றி திரியும் போது யோபுவை காண்கிறான். ஆனால் தேவனின் கண்கள் நீதிமானாகிய யோபுவின் மேல் பதிந்திருக்கிறது. சங்கீதம் 34:15 சொல்கிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. நீதிமொழிகள் 15:3 சொல்கிறது, கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலுமிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. இவ்வளவு இழப்புகள் ஒவ்வொன்றாக நடந்ததை குறித்து யோபு மிகவும் ஆழமாக யோசித்திருப்பார். ஏதோ ஒரு சம்பவம் தற்செயலாக நடக்கும். ஆனால் தொடர்ச்சியாக சம்பந்தமில்லாமல் ஏன் தொடர்ந்து நடக்கிறது? யோபு புரிந்து கொண்டு தம் மனதை ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறார். தன் உடல் மீது செலுத்தப்பட்ட தாக்குதல்களால் அது அவருக்கு நிச்சயமாயிற்று. யோபு கிழக்கத்திய புத்திரரில் பெரியவர். அவருடைய செல்வங்களை வைத்து அவரை ஒரு உயர்ந்த மனிதனாக அனைவரும் கருதினார்கள். அவர் கட்டி கொண்டு வந்த யோபுவின் மனைவி செல்வ செழிப்பிலேயே யோபுவின் வீட்டில் பழகிவிட்டிருந்தார். கணவனுக்கு கீழ்ப்படிந்து கணவனை கனப்படுத்தி வாழ்ந்து கொண்டு இருந்த அவர் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு தன் கணவனை எந்த சூழ்நிலையிலும் பிரியாமல் அவருக்காகவே வாழ்ந்து வருகிறார். அவர் குணசாலியான பெண்மணியாயிருந்தாலும் சூழ்நிலை அவரை சாத்தானின் வார்த்தையை பேச வைத்தது. அதையும் கர்த்தர் அனுமதித்திருந்தார். நன்மையையும் தீமையையும் வேறுபடுத்தி பார்க்கும் நிதானமான மனநிலையில் யோபு விசுவாசத்தோடு இருக்கிறார். ஏதேனில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் நன்மை தீமை என்ற இரு பிரிவுகள், இரு வெவ்வேறு வகைகள், வெவ்வேறு குணாதிசயங்கள் இருப்பதை முதன் முதலில் தேவன் அறிமுகப்படுத்துகிறார். நன்மை என்ற இடத்தில் தேவன் நிற்கிறார், தீமை என்ற இடத்தில் சர்ப்பம் நிற்கிறது. நன்மை என்ற இடத்தில் ஜீவ விருட்சம் இருக்கிறது, தீமை என்ற இடத்தில் நன்மை தீமை அறியத்தக்க மரம் கனியோடு இருக்கிறது. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் கீழ்ப்படியாமை என்ற தேவனுக்கு விரோதமான செயலை தன்னுள் கொண்டவாறு நிற்கிறது. அதன் பக்கத்திலேயே நித்திய ஜீவனை கொடுக்கும் மரமும் நிற்கிறது. தீமையை அறிந்து கொண்டதும் மனித மனம் எல்லா தீமைகளையும் அலசி ஆராய்ந்து பார்த்துவிடும். அதில் தீய எண்ணங்களும் குறுக்கு வழிகளும் கூட அடங்கிவிடுகிறது. அதே தீமையான குணங்கள் கொண்டவர்களாகவே என்றென்றும் உயிரோடு இருக்க அவர்கள் அடுத்த காரியங்களை செய்ய சர்ப்பமானவன் தூண்டுவான் என்பதை அறிந்த தேவன் முதலில் அவர்களை தோட்டத்தை விட்டு வெளியேற்றுகிறார்.
ஆதியாகமம் 3:23 சொல்கிறது, அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார், சென்ட் ஹிம் என எழுதப்பட்டுள்ளது. 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்கிறது, மனுஷனை துரத்தி விட்டு, ட்ரோ அவுட். தீமையின் பலனாக அவர்கள் ஏதேனிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர் அல்லது துரத்தப்பட்டனர். ஏதேனில் சர்ப்பத்திடம் ஏவாள் தோற்கடிக்கப்படுகிறாள். இங்கே தீமையை விட்டு விலகுகிறவரான யோபுவால் சாத்தான் தோற்கடிக்கப்படுகிறான். யோபு இதுவரை தேவனால் சோதிக்கப்படவில்லை. இப்போது அது தேவைப்படுகிறது. சாத்தான் சொல்வது போல் கர்த்தர் அவரை சுற்றி வேலி அடைத்திருந்தார். அந்த வேலிக்குள் சாத்தானால் புக முடியாததால் யோபுவை அவர் உத்தமரா இல்லையா என்று சோதனை செய்து அவருடைய இயற்கையான சுபாவம், ஜென்ம சுபாவம் எதுவென்று காண முடியவில்லை. நீதிமொழிகள் 17:3 சொல்கிறது, வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும். யோபு 23:10 யோபு சொல்கிறார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். சங்கீதம் 66:10 தாவீது சொல்கிறார், வெள்ளியை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீர். யோபு சாத்தானால் சோதிக்கப்படவில்லை என்றால் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்ற அர்ப்பணிப்பான தேவனின் சித்தத்திற்கு தம்மை ஒப்பு கொடுத்த இந்த வசனம் நம் வாழ்வில் கிரியை செய்திருக்க முடியாது. எல்லாவற்றையும் நமது ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் என்று நம்மை வெறுமையாக்கி தேவ சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் விசுவாசம் நமக்குள் இருந்திருக்காது. நாம் சோதிக்கப்படாமல் நமது விசுவாசத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. அந்த விசுவாசத்தின் பலனாக நாம் அடைந்த நன்மைகளை பிறரிடம் சாட்சியாக கோரவும் முடியாது. யோபுவும் சோதிக்கப்படவில்லை என்றால் அவருடைய உத்தமம் நிரூபிக்கப்படாமல் இருந்திருக்கும். அவர் சன்மார்க்கர்தானா என்பது கேள்விக்குறியாயிருக்கும். தேவ ஆசீர்வாதங்களையும் செழுமைகளையுமே கண்ட யோபு அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவே அல்லது அவைகள் எல்லாம் பறி போய் விடுமோ என்று தேவனை பற்றி கொண்டிருக்கிறார். ஒருவேளை அனைத்தும் பிடுங்கப்பட்டு விட்டால் அவர் தேவனுக்கு பயப்படுவதை தொடர்வாரா அல்லது வழி விலகி போவாரா என்ற உண்மையை விசுவாசிகளாகிய நாம் உணர்ந்து கொள்ள முடியாமல் போயிருக்கும். பின்பு யோபுவின் சரித்திரம் என்ற ஒரு புத்தகம் வேதத்திலேயே இடம்பெறாமல் போயிருக்கும். யோபுவின் பொறுமையும் விசுவாசமும் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. நாம் சோதனைகளை ஏற்றுக்கொள்ள மறுக்கும்போது தேவனால் நாம் புடமிடப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு தூய்மையாக மாற விரும்பவில்லை என்று பொருள். தேவன் சோதனைகளை அனுமதிப்பது என்பது உலகளாவிய விசுவாசிகளாகிய தம் பிள்ளைகள் அனைவரையும் தூய்மை, பரிசுத்தம், விசுவாசம் இவைகளால் பூரணப்பட வேண்டும் என்பதால் மட்டுமே.
விசுவாசத்தினால் நிறைந்திருக்கும் ஒருவரை விசுவாச சோதனைக்குள்ளாகவும், நேர்மையான ஒருவரை அந்த நேர்மை பாதிக்கும் அளவு சோதிப்பதும், சாந்த குணமுள்ளவர்களை கோபப்படுத்தி பார்க்கும் தன்மையில் அந்த சாந்த குணத்தை இழக்க சோதிப்பதும் சாத்தானின் செயல்கள். ஒரு உலோகத்தை மென்மையாக்க முதலில் நெருப்பிலும் பின்பு தண்ணீரிலும் அமிழ்த்துவது போலத்தான் பரிசுத்தவான்கள் சோதனைகளின் மூலமாக பலவான்களாக மாற்றப்படுகிறார்கள். ஆனாலும் யோவான் 16:33 இயேசு சொல்கிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்கிறார். அப்போஸ்தலர் 14:22 அநேக உபத்திரவங்களால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. யோபு பாடுபடாதிருந்தால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பன் நிச்சயம் அவராலேயே அறிந்து கொண்டிருக்க முடியாது. இந்த தீமை யாரிடமிருந்து வந்தது என்று யோபுவுக்கு தெரியாது. ஆனால் எது நடக்கிறதோ அது தேவனுடைய சித்தமில்லாமல் நடக்காது. காரணமின்றி எதுவும் நடக்கப் போவதில்லை என்று யோபு நன்மைக்கும் தீமைக்கும் நடுவிலே நிற்கிறார். எது நடந்தாலும் தேவ சித்தத்தின்படி ஏற்றுக்கொள்ள அவர் தயாராக இருந்தார். இதை போன்ற ஒரு சம்பவம் 1 சாமுவேல் 3:18 ஏலியின் வாழ்க்கையில் நடந்தது. ஓப்னியும் பினகாசும் பேலியாளின், அதாவது பிசாசின் மக்களாயிருந்ததினால் அவர்களை அழிக்க தேவன் எண்ணியிருப்பதை சாமுவேலிடம் சொல்கிறார். ஏலி சாமுவேலிடம், கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை மறைக்காமல் எனக்கு சொல் என்கிறார். சாமுவேலும் மறைக்காமல் அதை சொன்னபோது ஏலி சொல்கிறார், 1 சாமுவேல் 3:18 பிற்பகுதி, அவர் கர்த்தர், அவர் தமது பார்வைக்கு நலமானது செய்வாராக என. யோபு எப்படி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொன்னாரோ அப்படியே ஏலியும் கர்த்தரின் சித்தத்தை குறித்து ஆமோதிக்கிறவராகவே, அதாவது ஏற்றுக்கொள்பவராகவே இருந்தார். அன்பான தேவ பிள்ளைகளே, நாமும் எவ்வளவோ சோதனைகளை தாண்டி வந்திருப்போம். சில நேரங்களில் இது சோதனையா என்பதை கூட அறியாமல் அதை கடந்து வந்திருப்போம். இழப்புகளின் மூலம் சோதனை, வியாதிகளின் மூலம் சோதனை, தொழில் நஷ்டங்களின் மூலம், ஆலயத்தில் விசுவாசிகள் குறைந்து போகும் சோதனை, நம் உறவினர்களோடு மனஸ்தாபம் ஏற்படும் சோதனை, பிரிவினைகளின் மூலம் சோதனை, விசுவாசிகளாயிருப்பதால் நம் சொந்தங்களின் மூலம் விக்கிரகாராதனையில் பங்கு பெற வேண்டிய சோதனை, இவைகள் எல்லாவற்றிலும் நாம் மீண்டு வர மிகவும் சிரமப்படுவோம்.
விசுவாசிக்கிற நமக்கு ஒரு சோதனை வரும்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, தேவனால் இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. தன் பிள்ளையை நீச்சல் பயிற்சியாளரிடம் நாம் ஒப்படைக்கும் போது நீச்சல் வீரரின் அக்கறையை விட ஒரு தகப்பன் தன் பிள்ளையின் மீது மிகவும் அக்கறை கொண்டு தன் கண்களை அவனை விட்டு அகற்றாமல் பார்த்து கொண்டிருப்பதைப் போல, சோதனைக்காரனை விட அதை அனுமதித்த பிதாவானவர் நம்மேல் மிகுந்த கரிசனை உடையவராகவும் அக்கறையுடையவராகவும் நம்மை கூர்ந்து கவனிக்கிறார். விசுவாசத்தில் தேறி வழி தவறுகிறவர்களை கர்த்தர் சிட்சிக்கிறார். ஒவ்வொரு விசுவாசியும் சோதிக்கப்பட அவர் அனுமதிக்கிறார். சோதிக்கப்படுகிற அனுபவத்தை நம் ஆண்டவர் எளிதாக கடந்து விடவில்லை. சாத்தானானவன் அந்தந்த தேவைக்கேற்ப சந்தர்ப்பம் சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு சோதிக்கிறான். சீனாய் வனாந்திரத்தில் இஸ்ரவேலருக்கு பஞ்சமில்லாத மன்னா திருப்தியாக கிடைத்தது. ஆனால் இயேசுவுக்கு அங்கே குடிப்பதற்கும் உண்பதற்கும் ஏதும் இல்லை. அவர் உடல் சோர்ந்து போயிருந்தது. பசியால் களைப்புற்று இருக்கிறார். அவருக்கு தேவை அப்பொழுது உணவு மட்டுமே, வேறு எந்த அவசியமும் அவருக்கு இல்லை. சாத்தான் இயேசுவின் பசியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி சோதிக்கிறான். இரண்டாவது சோதனையாக அந்தியோக்கஸ் எபிபானஸ் 4 எருசலேம் தேவாலயத்தின் மேலிருந்து யூத மக்களை கீழே தள்ளி கொன்ற அந்த உப்பரிகையின் மேல் நிறுத்தி, அந்த யூதர்களெல்லாம் யாரும் காப்பாற்றவில்லை, நீர் தேவனுடைய குமாரனாயிருந்தால் மேலிருந்து கீழே குதியும், நீர் பிரபலமாவதற்கு இதுதான் வழி, நீர் குதிக்கும்போது தேவதூதர்கள் உம்மை கையில் ஏந்தி கொள்ளுவதை காண்கின்ற ஆலய மூப்பர்கள், பிரதான ஆசாரியர்கள், ஜனங்கள் கண்டால் உடனே நீர் பிரபலமாகிவிடுவீர். பின்பு நீர் வந்த காரணம் சுலபமாக நிறைவேறிவிடும் என்கிறான். மூன்றாவது சோதனையாக, இவ்வளவு ஜனங்களையும் இவ்வளவு பெரிய உலகத்தையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். ஏனென்றால் இந்த உலகம் என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒரே ஒரு முறை என்னை பணிந்து கொண்டால் இவற்றையெல்லாம் உமக்கு தந்து விடுகிறேன். நீர் இந்த உலகத்தின் அதிபதியாக மாற மிகச் சிறந்த வழி என்பதை கூறி தம்மை பணிந்து கொள்ள சொல்கிறான். மனிதன் தேவனை சோதிக்கவும் நம் தேவன் அனுமதித்திருந்தார்.
கர்த்தர் ஏசாயாவை 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்தில் எசேக்கியா ராஜாவிடம் அனுப்புகிறார். நீர் மரித்து போவாய் என்கிறார். எசேக்கியா விண்ணப்பம் செய்கிறார். பின்பு ஏசாயா மீண்டும் கர்த்தரின் வார்த்தையின்படி உன் நாட்களோடு 15 வருடங்களை கூட்டுவேன் என்றபோது அதற்கு அடையாளம் என்ன என்று ஏசாயாவிடம் கேட்கிறார். சூரியனின் நிழல் 10 பாகை, அதாவது 10 டிகிரி முன்னோக்கி திரும்ப வேண்டுமோ, அதாவது ஃபார்வர்டாக முன்னோக்கி திரும்ப வேண்டுமோ, அல்லது பின்னோக்கி, அதாவது டிகிரிஸ் திரும்ப வேண்டுமோ என கேட்கிறார். அதற்கு எசேக்கியா முன்னோக்கி போகிறது லேசான காரியம், பின்னோக்கி திரும்ப வேண்டும் என கேட்டதும் கர்த்தரை சோதிப்பதுதான். சங்கீதம் 86:17 தாவீதும் ஒரு அடையாளத்தை கேட்கிறார். கர்த்தாவே, நீர் எனக்கு துணையாக இருப்பதை என் பகைஞர்கள் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு ஒரு அனுகூலமான, அதாவது ஆறுதலான அடையாளத்தை காண்பித்தருளும் என்கிறார். இந்த வசனம் வேண்டுதலோடு கூடிய தேவனுக்கான சோதனை. அதை அவர் தாவீதுக்கு அளிக்க வேண்டும். அதனால் அவர் எதிரிகளுக்கு தெரியும்படியான அவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்பதற்கான சோதனையின் அடையாளமாகவும், தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் உதவியையும் மற்றவர்கள் காணும்படியான வெளிப்படையான அடையாளத்தை, அதாவது சான்றையும் அவர் விரும்புகிறார். நியாயாதிபதிகள் 6:17 கிதியோன், உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைத்ததானால் என்னோடு பேசுகிறவர் தேவரீர்தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும் என்கிறார். கிதியோன் ஞானமுள்ளவராய் இருந்தார். தனக்கு முன்னால் இருக்கும் மனிதன் சாதாரண மனிதனாக தோன்றுகிறார். யார் வேண்டுமானாலும் வந்து தேவனின் நாமத்தில் பேசி மீதியானருக்கு விரோதமாக அவரை நடவடிக்கை எடுக்கும்படி தூண்டிவிடலாம். அதனால் அது தேவன்தானா என்பதற்கான அடையாளத்தை கேட்டதுமன்றி, நான் உம்மிடத்தில் என் காணிக்கையை கொண்டு வந்து உமக்கு முன்பாக வைக்கும் அளவும் இவ்விடம் விட்டு போகாதிரும் என்கிறார். ஆதியாகமம் 15:8-21 வரை ஆபிரகாம் கர்த்தரை சோதிக்கிறார். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரை நாம் வாசித்து பார்க்கும்போது மோசே கர்த்தரை சோதிப்பது சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயாதிபதிகள் 6:36-40 வரை வாசிக்கும்போது கிதியோன், ஒரு மயிருள்ள தோலை களத்திலே போடுகிறேன், பனி தோலின் மேல் மாத்திரம் பெய்து பூமியெல்லாம் காய்ந்திருந்தால் அப்பொழுது தேவரீர் சொன்னபடி இஸ்ரவேலை என் கையினால் ரட்சிப்பீர் என்று அதனாலே அறிவேன் என்று சொல்லுகிறார்.
மீண்டும் தோலினாலேயே இன்னும் ஒரு விசை சோதனை பண்ணுகிறேன். தோல் மட்டும் காய்ந்திருக்க வேண்டும், பூமியெல்லாம் பனி பெய்திருக்கவும் வேண்டும் என கேட்கிறார். தேவனும் அந்த சோதனைக்கு உட்பட்டு அதை செய்கிறார். மத்தேயு 16:1 இயேசுவை சோதிக்க வந்த பரிசேயரும் சதுசேயரும் வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை கேட்கிறார்கள். மல்கியா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆசாரியர்கள் தேவனை வஞ்சிக்கிறார்கள். காணிக்கையினாலும் தசம பாகத்தினாலும் கர்த்தரை ஏமாற்றுகிறார்கள். அதனால் அந்த ஆசாரியர்களுக்காக அவர் இந்த வசனத்தை சொல்கிறார். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்கிறார். வனாந்தரத்தில் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவோ சோதனை செய்தார்கள். சிலவற்றிற்கு பதிலளித்தார், சில மீறுதல்களுக்காக தண்டிக்கவும் செய்தார். கர்த்தர் நம்மை சோதித்தால் நாம் பாக்கியவான்கள் என்று யாக்கோபு 1:12 சொல்கிறது. கர்த்தரை நாம் சோதித்தால் தேவன் நம்மில் இரக்கமுள்ளவராயிருந்தாலும் அவருக்கு விரோதமான செயலாகவே அது காணப்படும். தேவ மனிதனாகிய யோபு மிகவும் நிதானத்தோடு அவரது மனைவிக்கு மட்டுமல்ல, நம்மை போன்ற ஒவ்வொருவருக்கும் முன்னுதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் நாம் விசுவாசத்தில் பலப்படவும் தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிப்பவர்களாகவும் மாற இந்த வசனத்தின் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். தேவனிடம் நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ? கர்த்தர் நம் அனைவரோடும் கூடியிருப்பாராக. ஆமேன். ஷாலோம்.